சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை தண்டலம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே தனியார் பேருந்து ஒன்று சாலையை கிராஸ் பண்றதுக்காக வருது. அந்த நேரத்துல அதிவேகமாக வந்த ஒரு கனரக லாரி ஒன்று அந்த பஸ் மேல மோதி அப்படியே தூக்கி சைடில் இருந்த ஒரு உயர் மின்னழுத்த கோபுரத்து அந்த மின் கம்பத்து வழியா கொண்டு போய் மோதி கொண்டு போய் நிற்குது. இந்த விபத்தை பார்க்கும்போதே பார்க்கக்கூடிய நெஞ்சே பதபதைக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த விபத்துல நல்ல வேளை யாருமே உயிரிழப்பு ஏற்படலை. 10க்கும் மேற்பட்டோர் நல்ல பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அதான் என்னைக்குமே நம்ம அந்த வாகனத்துல செல்லும்போது எல்லா பக்கமும் பார்த்து தான் சாலையை நம்ம கிராஸ் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு அதி விரைவு உலகமாக மாறிட்டு எந்த வேகத்துல வந்துட்டு இருக்காங்கிறதே அந்த வாகன ஓட்டிகளுக்கே தெரியாத அளவுக்கு இந்த வாகனங்கள் இயக்கப்பட்டு வருது. அதனால அவங்களே நினைச்சு அந்த வாகனத்தை கண்ட்ரோல் பண்ணுன்னு நினைச்சாலும் முடியாது. அது மிகப்பெரிய விபத்துகளில் தான் முடியுது. இதே போல நிறைய சம்பவங்கள் தினம் தினம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கு. அதனால சாலை விதிகளை நம்ம நிச்சயமாக மதிச்சு நடக்கணும். இன்னைக்கு நடந்த இந்த அதான் அதிகாலையில நடந்த இந்த விபத்து பார்க்குறவங்க மட்டும் இல்லை, அங்க இருந்தவங்களையே ரொம்ப அதிர செஞ்சுட்டு. ஏன்னா வந்து மோதி ஒரு பெரிய பேருந்தையே அப்படியே அசால்ட்டா தூக்கி அந்த சும்மா அந்த நம்ம பிளாஸ்டிக்ல செஞ்ச ஒரு பொருள் போல அதை நொறுக்கி அப்படியே கொண்டு வந்து ஒரு போஸ்டோடமா கொண்டு சாய்ச்சி வைக்கிறத பார்க்கும்போது அப்ப எந்த அளவுக்கு வாகனங்கள் வேகமா வருதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதனாலதான் சொல்றேன், எச்சரிக்கையா இருப்போம், அதே போல பாதுகாப்பா இருப்போம். சாலை விதிகளை கூடிய மட்டும் மதிச்சு நடக்கணும். அப்பதான் இனி உள்ள காலத்துல உயிர் வாழ முடியுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான விபத்துகள் நமக்கு பாடமா சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அந்த விபத்தை பார்க்கும்போதே இப்படி ஒரு விபத்துகள் நம்ம இப்போ பார்க்கணும் அப்படின்னாலே இந்த சிசிடிவி காட்சிகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விபத்துகளை இப்போ நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. இல்லைன்னா இந்த விபத்து எப்படி நடந்துன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இதுல அந்த கனரக வாகனம் தான் அதிவேகமாக வந்திருக்கு. அது லேசாக மோதிருந்தா கூட இவ்வளவு பெரிய விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால இது அதிவேகம் தான் இந்த விபத்துக்கு காரணம் என போலீசார் விசாரித்து வருவதாக முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது.